நீங்க பாமகவும் பா பாஜகவும் இப்போ நேத்தி வந்து கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணிருக்காங்க அந்த கூட்டணியை பத்தி பேசுறதுக்காக தான் இங்க வந்துருக்கோம் அது வந்து சமூக நீதிக்கு எதிரான கூட்டணி இருக்கு அந்த கூட்டணி எதிர் பிரசாரம் நாங்க பண்றதுக்கான ஒரு களமா இத பாக்குறோம் ஏன்னா வந்து பா பாமக வந்து உருவான நிலையே பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் இட ஒதுக்கீடு கேட்டு இட உரிமை உரிமைப்போர்ல இருபத்தஞ்சு வன்னியர் தியாகிகளை எழுந்து தான் அந்த கட்சி உருவாச்சு இன்னைக்கு வந்து பாஜக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாலே வந்து தமிழ்நாட்டில் ஜாதிவாரி ஜாதி கலவரம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து அண்ணாமலை சொல்றாரு அப்படி இருக்க ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்கிறது நீங்க வந்து இந்த கூட்டணி வந்து மக்களுக்கான கூட்டணியா பாக்கிறீங்களா மகன்கான கூட்டணியா தான் என்னோட கேள்வி இருக்கு இப்போ வந்து இந்த கூட்டணி எப்படி வந்து வெற்றி கூட்டணியா அமையும் ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு தனி தனியிட ஒதுக்கீடு சோஷியல் ஜஸ்டிஸ் சோஷியல் ஈக்குவாலிட்டி பேசிகிட்டு இருந்த ஒரு பார்ட்டி இன்னைக்கு வந்து அது அதுக்கு நேர்முறையாக எ எதிராக இருக்க ஒரு கட்சியோட கூட்டணி அமைச்சிருக்காங்க இந்த கூட்டணி அமைக்கிறது மூலமாக வந்து அவங்க தன்னோட மகனுக்கான ஒரு பலத்தை தேடிக்கிறாரு ஒரு மகனுக்கு வந்து ஒரு எம்பி பதவியும் அமைச்சர் பதவியும் கிடைச்சா போதுன்றதுக்காக நேத்தி காலையில் வரைக்கும் ஏடிஎன்கே கூடையும் கூட்டணி பேசுனாங்க பாஜக கூடயும் கூட்டணி பேசிட்டு இருந்தாங்க அப்படி கூட்டணி பேசி ரெண்டு பேர்கிட்டையுமே பேரத்தை பேசி ஒரு பெட்டியை வாங்கிட்டு அவரோட ப பையன் மகனோட லைஃப்பை செட்டில் பண்ணிவிட்டு இந்த மக்களை வந்து கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்கன்ற ஒரு வருத்தத்தில் தான் நாங்கள் இருக்கோம் மக்கள் மத்தியிலையுமே பா பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட சொந்த சொந்தங்கள் மத்தியிலுமே வந்து பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க இந்த கூட்டணியை வந்து முழு முழுமையாக புறக்கணிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை நாங்கள் வைக்கிறேன் ஏன்னா இந்த கூட்டணியினால் எங் என் சமுதாய மக்கள் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து மறுபடியும் வந்து பின்தள்ளப்படுறாங்க ஏன்னா வரி கணக்கெடுப்பு எடுத்து ஆகணும் எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுட்டு இருக்க பட்சத்தில் தற்போது ரூலிங் கவர்மெண்ட்டாக இருக்க பிஜேபி பார்ட்டி வந்து அந்த பேஸ் சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படி இருக்க பட்சத்தில் தமிழக மக்களுக்கும் மனித குலத்துக்கே வந்து எதிராக இருக்க பாஜக பாஜக பார்ட்டி கூட எப்படி வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கலாம் அந்த கூட்டணி வந்து புறக்கணிக்கணும் இதுதான் எங்களோட கருத்து பாமகங்கிற கட்சி உருவானது வன்னியர் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி வன்னியர் மக்களுக்காக உருவான கட்சி அதை என் அண்ணன் தான் உருவாக்கினார் காடுவட்டி குரு தான் பாமக பாமக தான் காடுவட்டி குரு அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி பாமக வன்னியர் மக்களுக்காக உருவாகுற கட்சி வன்னியர் மக்களுக்காக தான் இந்த கட்சி உழைக்கும் எல்லாமே சொல்லி தான் அந்த கட்சியை உருவாக்குனாங்க ஆனால் கட்சி உருவாகி காடுவட்டி குரு என் அண்ணன் இருக்கிற வரைக்கும் மக்களுக்காக போராடுனாங்க மக்களுக்காக வன்னியர் மக்கள் வாழ்வுரிமைக்காக எல்லாமே செய்தார் எங்க அண்ணன் அந்த இருபத்தஞ்சு தியாகிகளுக்கு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் எங்க அண்ணன் கொடுத்தாரு என் அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறாங்களா இல்லை வன்னியர்களுக்கான கட்சின்னு சொன்னாங்க இன்னைக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜ் சொன்னாங்க அப்புறம் உள்ஒதுக்கீடு கேட்டாங்க கேட்டாங்க அதுவும் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில வன்னியர் சமுதாயம் அழிவோட விளிம்புக்கு போயிடுச்சு அந்த சமுதாயம் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக தான் காடுவட்டியாரோட ரத்தம் நாங்க வன்னியர் சமுதாயத்துக்கு ஏன் உறவு ஏன் சொந்தம் என் ரத்த பந்தம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவரோட ரத்த பந்தங்களாகிய நாங்க இறங்குறோம் சமுதாயம் நல்லா இருக்கணும் சமுதாயம் மேல வரணும் கல்வி அறிவும் வாய்ப்பு வேணும் அதுக்கு கொடுக்க சொல்லி கோர்ட்டுல கேஸ் நிலுவையில வச்சுட்டாங்க எந்த சமுதாயத்துக்கும் எதிரி நாங்க கிடையாது எங்களுக்கு தேவை இடஒதுக்கீடு சரி ஜாதி வாரி கணக்கு எடுப்பு எடுத்து அனைத்து சமுதாயத்துக்கும் அனைத்து சாதிக்கும் தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதுக்கு ஜாதிவாரி கணக்கு எடுக்கிறதுக்கு திரு அண்ணாமலை அண்ணா அவர்கள் சொன்னது ஜாதிவாரி கணக்கு எடுக்க எடுத்தாக்கா கலவர பூமி நாங்கள் அப்பேரிப்பட்ட இடத்துல இன்னைக்கு மருத்துவர்கள் போகிறாங்க இது வன்னியர்களுக்கான கட்சி வன்னியர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி அப்போ நமக்கு சமூக நீதி கிடைக்குமா அந்த இடத்துல கிடைக்காது நமக்கு தேவை நம்ம சமுதாயம் முன்னுக்கு வரணும்னு அதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாமக பாமக என் அண்ணனால உருவாக்கப்பட்ட கட்சி ஏன் சமுதாயம் வாழணும் ஏன் மக்கள் வாழணும் அதுக்காக மக்கள் சமுதாயத்துக்கு எதிரி நாங்கள் கிடையாது அனைத்து சமுதாயத்துக்கும் தகுந்த இடஒதுக்கீடு வேணும்னா நாங்கள் கேட்குறோம் ஜாதிவாரி கணக்கு எடுக்கணும் அதுக்கு எதிரான கட்சி பாஜக அதனால எங்களுக்கு சரியான இடஒதுக்கீடு வேணும்னா ஜாதிவாரி கணக்கு எடுக்க எடுக்கிற எந்த கூட்டணி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் எங்க சமுதாயத்துக்கு முன்னுக்கு வர்றதுக்கு வழி சொல்ற யாரா இருந்தாலும் நாங்க ஆதரிக்கிறோம் ஏன் பேரா நான் காடு குருவோட சகோதரி தந்தாமலை ரெண்டு மாசமா அண்ணாமலை அவர்கள் வந்து குத்து ராலி மாதிரி போ போயிட்டு தான் இருந்தாரு எந்த இடத்துலயுமே வன்னியர்காக எதுவுமே பேசவும் இல்ல வன்னியர் இட ஒதுக்க இட ஒதுக்கி எதுவுமே பேசவும் இல்ல அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல பிஜேபி வந்து இப்ப கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கேல இருந்து அதாவது போன எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கேல இருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்திருந்தாங்க அதை தடுத்ததும் பிஜேபி அப்படி இருக்கல எப்படி இந்த பிஜேபி கூட அவர் கூட்டணி வைக்கலாம் இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கையா இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ சோஷியல் ஜஸ்டிஸ் என்னன்னு அவர் பேசிட்டு இருந்தார் எத்தனை நாள் மக்கள் சமத்துவம் பேசினவர் சோஷியல் ஜஸ்டிஸ் பேசினவர் இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு காடி வெட்டி குரு அவங்களோட ரத்தமாக நாங்கள் வந்து எங்கள் சமுதாய மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம் எங்கள் சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்கள் அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்கள் போராடுவோம் எந்தெந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாற்றி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்காக பயன்படுத்தி அதை வந்து காசாக பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடச்சா போதுன்றதுக்காக இந்த மக்கள் அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்கள் என் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாசை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்துருக்கோம்

பாமகும் <laughs> எடுக்கட்டும் so, paamak... <laughs> <laughs> பத்து இருந்தா பத்து கொடுங்க பதினஞ்சு இருந்தா நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சிக்ஸ் படி பதினேழு இருந்து சார் வன்னியர் மக்கள் அதுல இருந்து எப்படி குறைவாங்க சரி குறைஞ்சிட்டாங்கன்னே வச்சுங்க ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க நீங்க ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்கன்னா அந்த கோடி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுங்க எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு எந்த நம்பர் அதுக்கான அதுக்கான ஸ்டெப்பை எந்த கட்சி எடுக்கும் எந்த கட்சி எடுக்கும் கட்சிக்கு நாங்க ஆதரவு நான் தருவோம் இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்ல இல்ல

வந்து ஆதரவு தெரிவிச்சோன்னு சொல்லுவாரு ராமதாஸ் அவர்கள் இந்த இந்த வாட்டி இந்த கூட்டணியில என்னென்ன கோரிக்கை கேட்டாங்கன்னு இது வரைக்கும் வெளியில வரவே இல்லையே கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களோட அவர் சொந்த பேட்டியில அவர் சொன்னது என்னன்னா பாஜக வந்து நான் வந்து பூஜ்யத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன் அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்யத்துக்கு இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்தில் வந்து அவர் கூட்டணி போனாரு பாஜகலாம் ஒரு கட்சியான்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பாஜக வந்து தமிழ் தமிழகத்தில் பெரிய கட்சி கிடையாது இதோ வந்து இந்தியா ரூல் பண்ணாலும் தமிழகத்தில் பெரிய கட்சி கிடையாது கிளையோ இல்லை அவங்களுக்கு அமைப்பு கிடையாது எதுவுமே கிடையாது அப்போ பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமான வச்சிட்டாரா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமாக கலைச்சிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு இதில் இருக்க கிளை அமைப்புகளாக அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போகலான்ற முடிவில் நீ கூட்டணி போயிருக்காரு எந்த நிலையில நீங்க அவர் கூட்டணி

கொலை பண்ணது அவங்க தான் மருத்துவ கொலை அதை பண்ணுனது அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க என் அண்ணனை அழிச்சுட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா இல்லை இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு அப்படிங்கிறதுல நாங்கள் இதை கேட்குற மாதிரி தானே இருக்கு ஏன் சமுதாயம்ல கீழே போகுது அழிவோட விளிம்புக்கு வந்துட்டு இப்போ வன்னியரோட சமுதாயம் இந்த சமுதாயத்துக்கு அவ்வளவுதான் ஒண்ணு இல்ல ஆமா

அதுல இருந்து அதுல தெரிஞ்சவங்க எல்லாம் கட்சி விட்டு வெளியில வந்துட்டாங்க அதுல தெரிஞ்சவங்க பல பேர் கட்சி விட்டு வெளிய வந்து எங்க கூட இருக்காங்க இப்ப அதை விட்டு வெளியில வர முடியாத பல சூழ்நிலையில அவங்க மேல கேஸ் இருக்கும் சூழ்நிலை மாட்டிட்டு உள்ளவங்க மட்டும்தான் அதை

எங்களோட மக்கள் வந்து நாற்பது ஆண்டுகளா இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீடு உயிர் நீத்தவங்களோட அந்த சபத்துல ஆரம்பிச்ச கட்சி அது அந்த கட்சி வந்து இன்னைக்கு முப்பத்தி அஞ்சு அந்த கட்சி ஆரம்பிச்சு என் மக்கள் இன்னும் பின்தங்கிய நிலையில் தான் இருக்காங்க அன்னைக்கு மஞ்ச பையை தூக்கிட்டு அந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பென்சுக்காரம் ஆடிக்காரம் அவர் தைலாபுரத்தில் ஒரு தோட்டம் வச்சு தோட்டம் வச்சிருக்காரு முன்னூறு ஏக்கர்ல வன்னியர் கல்வியார் கட்டலன்னு ஒரு கல்வியார் கட்டல ஆரம்பிச்சாங்க அதுக்கு வந்து காடிவெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு பொடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வியார் கட்டல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வியார் கட்டல இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள் அவரு அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அவர் வந்து இந்த மக்களை இன்னும் சுரண்டி தின்னிக்கிட்டு இருக்காரு அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவர் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார் என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார் யார் காலில் வேணாலும் விடுவார் எவ்வளோ கீழ்த்தனமாக வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார் அதை நாங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மற்ற சமுதாயத்து மேலே எங்களுக்கு எந்த காழ்ப்புணரும் கிடையாது எல்லாரும் சேர்ந்து வளரலாம் ஃபஸ்ட்டு ஏன் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகள்லாம் இன்னும் வந்து வட மாவட்டங்களில் இப்போ இப்போ வந்து சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளியில் ரிலீஸ் பண்ண டேட்டா படி பார்த்தீங்கன்னா பதினேழு சதவீத மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டில் தான் இருக்காங்க அந்த பதினேழு சதவீதத்தில் எண்பது சதவீதம் வன்னியர் தான் இருக்காங்க அப்படி இருந்தா நாங்களே இன்னும் கீழ் தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கறோம் நாங்க மத்தவங்க வளரக்கூடாதுன்னு சொல்லு நாங்க சேர்ந்து வளருறோம் நாங்க தான் என்னோட கோரிக்கையாக இருக்குது நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்கிறேன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு விடுங்க எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க அதுதான் என்னோட கேள்வி அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டுட்டார் ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகை கணக்கெடு பத்தி எதுவுமே பேசவே இல்லை ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசல பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சிகளோட வீட்டு வாசலில் போய் நின்னுட்டு வந்தவர் தான் ராமதாஸ் அவர்கள் அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கான நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்தை சொல்லு இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில ப்ரெஸ் மீட் வச்சாங்க அந்த ப்ரெஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இதை செய்வோம்னு நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்ல அவர் இது தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணோம் பத்திரிக்கையாளர் நீங்க தான் அதுக்கான உதவி செய்யணும் நீங்க தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும் எல்லார்கிட்டையுமே தமிழ்நாடு முதல் நாங்க நாங்கள் இருபத்தி ஒன்று எலக்ஷன்லையுமே அதே பிரச்சாரத்தை பண்ணோம் எப்போயுமே வந்து எங்களுக்கு நாங்க எங்களுக்கு யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்க மூலிமா எல்லா தமிழ் தமிழ் முதவும் பாமகவை எதிர்த்து நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம் வன்னியர் தலைவர் எல்லோரும் ஒருங்கிணைத்து தான் இருக்கும் பா ராமதாஸ் அவர்களை தவிர மிஸ் எல்லாருமே ஒருங்கிணைத்து தான் இருக்கும் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கும் அண்ணா அவங்க கூட எல்லாேருக்கூடையும் தொடர்பில் தான் இருக்கும் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கும் பாமாக்கால இருக்கவங்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண என்ன சார் சாரி பாமாக்க பதுது இல்ல இப்ப சொன்னேன் எங்களுக்கு வந்து ஆ அது ब्लाइंडா பே ஆதரவு கொடுக்கிறதுங்களோட கருத்துன்றிருக்களேங்களோட கோரிக்கைகள் இருக்கு அதுக்கு ஆதரவு கொடுக்கறவங்க கூட சேர்ந்து நாங்க அவங்களை எதிரப் பிரச்சாரம் பண்ணுவோம் கண்டிப்பா உங்களுக்கு எதிரப் பிரச்சாரம் பண்ணுவோம் அதுதான் கேண்டிடேட்ஸ் அது இதுக்கப்புறம் தானே தெரியும் இதுக்கு அப்புறம் தான் எல்லாமே தெரிய வரும் யார் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இதுக்கு அப்புறம் தான் தெரியும் கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் ஏன்னா ட்வெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லையும் நாங்க அதேதான் பண்ணுவோம் நாங்க கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் பா பாமக வீழ்த்தணுன்ற நோக்கம் கிடையாது அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல அனாதியாக்கி அரசியல் இருந்து அவங்க ரெண்டு பேரும் அகட்டணும் ஒரு பச்சை வந்தி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி நாளைக்கு ஒரு கூட்டணி இருபத்தி ஆறுக்கு நாங்கள் வந்து இப்போ என்ன கேட்குறேன் மாற்ற முன்னேற்றம் அன்புமணி தான் அன்புமணி அவர்கள் சிக்ஸ் எலெக்ஷன்ல நான் தான் சிஎம் கேண்டேட்ன்றார் இப்போ பிஜேபி வந்து அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா இல்ல ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்களா யார் சிஎம் சிம் கேண்டேட்டா நினைப்பாங்க சொல்லுங்க சார் கூட்டிங்களா அவர் சிம் கேண்டிடேட் தான் ட்வெண்ட்டி சிக்ஸ்திலே சொல்லிட்டு இருக்காரு இப்போ யார் சிக்ஸ் எலக்ஷன்ல இன்னைக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக நிப்பாரா நிக்க மாட்டாரா இல்ல என்ன அவரோட கோரிக்கை என்னவாக வருங்க என்ன கோரிக்கை வச்சு இப்ப அவர் கூட்டணி போனார் இப்போ வந்து பாஜக சின்னத்தில் நிற்பார் இந்த தேர்தலில் இல்லை மாமல சின்னத்தில் நிற்பார் எந்த எந்த சின்னத்தில் நிற்பார் அவர் என்ன சார் இல்லை அவங்க வந்து நாங்கள் எங்கள் சின்னத்தில் தான் நிற்கணும்னு சொல்லி அவங்க நடுவில் அறிக்கை விட்டுருக்காங்களா அப்படி இருக்கும்போது இப்போ எந்த ஆ என்ன ஃபைனலாக இவங்க எந்த சின்னத்தில் நிற்பாங்க அதுதான் சொல்கிறேன் இவர் என்னென்ன அடிப்படையில் இவர் இந்த கூட்டணியை வச்சார் மக்களுக்கான நலனை என்ன பேசினார் இந்த கூட்டணிக்காக இவர் வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் வாங்கணும் நேத்து இரவு வரைக்குமே பா கேல ல பேசுறது பாஜகல பேசுறது இப்படி மாறி மாறி கீழ்த்தனமா ஒரு கூட்டணி வைக்கிறவரை வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும் அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும் எங்க இந்த சமுதாய மக்களுக்காக நாற்பது ஆண்டுகளா காடி வெட்டியார் அவர்கள் போராடினாரு பாட்டாளி மக்கள் கட்சினா காடி வெட்டி குரு தான் காடி வெட்டி குருன்னு பேர் வச்சு அது மறு பேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா தான் இருந்தது இந்த சமுதாயத்துக்காக முப்பது ஆண்டுகளாக அவர் போராடினார் பத்து வருஷம் சிறையில போச்சு பத்து வருஷம் அவரோட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிட்டலில் போச்சு நான் கேள்வி கேட்காம இந்த ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் யார் கேள்வி கேட்பாங்க எல்லா நிர்வாகிகளும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க அதனால தான் நான் தைரியமா உட்காந்து பேசுகிறேங்க எல்லாருமே ஆதரவு இருக்கிறதுனால தான் நான் தைரியமா வந்து அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி பேசுறேன் எல்லாருமே அவ்வளவு அதிருப்தியில் இருக்காங்க இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டி நான் யார் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க எல்லாருமே அதிருப்தியில் இருக்காங்க அதான் சொல்றேன் சூழ்நிலை கைதி எல்லாரும் மாட்டி இருக்காங்களா அவங்கவுங்க மேல வழக்கு இருக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல பேசிட்டு இருக்கோம் அதுக்கான கால நபர்கள் நகர்

அந்த டொனேஷன் இல்லாமல் ஒரு அறக்கட்டளை வந்தியர் அறக்கட்டளை கட்டி பசங்கள்லாம் வந்து ஃப்ரீயா படிக்கணும் அப்படின்னு தான் கட்டினது இப்போ வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேல நீங்க டொனேஷன் வாங்குறீங்க ஒன்று ஒன்று இந்த அஞ்சு குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்க எதுவுமே பண்ணல ஒன் எதுவும் பண்ணல அப்பா புள்ள ரெண்டு பேருக்காக மட்டும் தான் நீங்க இருக்கிறீங்க அதுக்காக மட்டும் தான் கட்சி வச்சிருக்கீங்க தான் பிஜேபி பிஜேபி போனப்ப கூட நீங்க ரிசர்வேஷனுக்காக பேசல வன்னியர்களுக்காக எதுவும் பேசல அப்படி இருக்குள்ள அது எப்படி எங்களால் ஏத்துக்க முடியும் வன்னியர் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷனில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாருமே வந்து சொல்ற நிறைய பேர் சொல்கிறாங்க எப்படி இவங்க பிஜேபி போகலாம் அப்படின்றத எல்லாருமே கேட்குறாங்க வந்து பார்க்குறவங்க எல்லாருமே ஆமாம் எங்களோட நிலைப்பாடும் இதுதான் என்ன சார் அதுதான் சார் நான் திருப்ப திருப்ப அதே தான் ரிப்பீட் பண்றேன் எங்களோட கோரிக்கைகள் இருக்கு எங்க மக்களுக்கான கோரிக்கைகள் இருக்கு அந்த கோரிக்கைகள் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஆதரவு தரும் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஆதரவு தரும் பிரச்சனை இல்லை யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தரும் கே எங்களுக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்கணும்னா அவங்களுக்கு ஆதரவு தரும் எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும் அவ்வளோதான் சிம்பிளாக இதுக்கு மேலே நான் எப்படி சொன்னோம் திருப்ப திருப்பி அதே கேள்வி கேட்டிங்கன்னா இதான் பதில் என்ன சார் ஏற்கனவே நிறைய கட்சி இருக்குது சார் ஃபஸ்ட்டு இருக்க கட்சிகள் வந்து உதவி செய்யும் ஆமா மதவாதத்துக்கு வந்து எதிராக இருந்தவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மதவாதத்துக்கு முழு அவரோட அடிப்படை கொள்கையை வந்து மதவாதத்துக்கு எதிராக இருக்கவர் தான் பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான் மதவாதத்தை திணிக்கிற கட்சி இந்திய திணிக்கிற கட்சி அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு அப்ப அடிக்கடி அடிப்படை கொள்கையவே எழுந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்திட்டு போற ஒரு ராமதாஸ் அப்படின்னா அவர் அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியை பாப்பீங்க நீங்க அவரும் ஒரு காரணம் அதான் சொல்றேன் இப்போ நான் அவங்க எதிர்க்குன்னு சொன்னா அதான் சொல்றேன் யார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்றேன் அவரும் அதுல அவரும் அதுக்கு ஒரு காரணம் அவர் மட்டும் காரணம் இல்ல அவரும் அதுக்கு ஒரு காரணம் இன்னும் மற்ற சிலருக்கும் அதுக்காக போராடி லீகல் ஃபைட் பண்ணி எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க அவ்வளவுதான் சார் ஒரு ரெண்டு வாரமாக காலையில் பாஜகவில் கூட்டணி சாயந்தரம் வந்து ஏடிஎம்கேல கூட்டணி மாறி மாறி அப்டேட் வந்துக்கிட்டே தான் சார் இருந்தது எனக்கு தெரிஞ்சதோடு உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நைட் வரைக்கும் தான் அவங்க கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க நிர்வாகிகள் பேசினாங்க அதை வச்சு தான் சொல்கிறேன் நான் நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகி இல்லை பாஜக விட கூட்டணி ஃபைனலைஸ் ஆகிடுச்சுனாரு தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்லைன்னா பிஜேபி ஏடிஎம்கேயில் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க அந்த மாதிரி தகவல் தகவல் வந்துக்கிட்டே தான் இருந்தது அவர் பையனுக்கு ராஜ்சபா சீட் வேணும் சார் கேஸ் இருக்கு அவர் பையன் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும் ஊழல் அரசியல்வாதி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து அவர் தப்பிக்கணும் என்ன சார் அவங்க பேசுவாங்க சார் ராஜ்சபா ராஜ் சீட் அவர் வேணுன்றது ஒரு கோரிக்கை மினிஸ்டரி ஆஃப் சீட் எப்படியாவது கைல காலில விழுந்தாது ஏதாவது ஒரு மினிஸ்ட்ரா மறுபடியும் ஆயிடலாமா மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்டாவது வாங்கிடலாமான்ற ஒரு நப்பாசேல செய்யல போயிருக்காரு அன்புமணி அவருக்கு அது அந்த ஒரே ஒரு கான்செப்ட் வச்சு தான் இந்த கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிச்சு வேற எதுவுமே கிடையாது ஆமா எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னதான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான் நான் தான் சொல்றேன் ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பணம் வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார் வேற எதுவுமே கிடையாது இல்ல வாய்ப்பு இல்லை ஏன்னா தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க தொண்டர்களே அதிர்ச்சியில இருக்கும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க பாமக பிஜேபி ரெண்டுமே பெரிய தோல்வியை தான் சந்திக்கும் அவர் எம்பியா இருக்கும் எப்படி சார் இல்ல சார் இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு அவருக்கு என்ன சார் புரியல சார் இல்ல சார் அதான் அவருக்கு இன்னும் ஒன் ஒன்றரை வருஷம் எம்பி ராஜ்யசபா எம்பி இருக்காரு அதை விட்டுட்டு அவர் வந்து அந்த அளவுக்கு முதுகு எலும்பு இல்ல அன்புமணி அவர்களுக்கு அவர் வந்து நிக்க மாட்டார் அவர் அந்த ராஜ்யசபா சீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அந்த ராஜ்யசபா அப்படியே கையில காலில் வந்து வாங்கிட்டு மினிஸ்டர் ஸ்டேட் வாங்க தவிர அவர் போட்டியிட மாட்டார் ஏன்னா போட்டியிட்டா கண்டிப்பா தோல்வி தருவார் தர்மபுரிக்கு அவர் போவே இல்லை சில மாதங்களா போய் அங்க எந்த எந்த விதமான பிரச்சாரமும் பண்ணல எதுவுமே பண்ணல கடலூர்ல தான் சுத்திட்டு இருந்தாரு அது வந்து ஒரு எலெக்ஷன் எதுவும் கையில எடுத்தார் எல்லாத்துக்குமே அவர் தோல்வி எதுவும் தருனார் மாறி மாறி அவர் நிக்க மாட்டார் என்னோட கருத்து அவர் நின்னா கூட நிக்கலாம் நிக்க மாட்டார் நிக்கிற அளவுக்கு அவருக்கு முதுகெலும்பு கிடையாது கேள்விப்பட்டோம் சார் நாங்களும் கேள்விப்பட்டோம் டேட்டா சொறாம நாங்களால் சொல்ல முடியாது சார் எல்லாருமே சொன்னாங்க இரண்டாம் கட்ட தலைவர் எங்ககிட்டையும் தகவல் சொன்னாங்க கடலூரில் நிற்கிறாங்களா தருமபுரியில் நிற்கிறாங்களா சேலம் நிற்கிறாங்களா தெருவானா நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க அதான் சார் இப்போ கட்சி இளைஞரணி தலைவரா இருந்தார் ராமதா அன்புமணி அவர்கள் இப்போ கட்சி தலைவராக பதவி கொடுத்தீங்க ராஜ்சபா அவர் கொடுத்தீங்க ஹெல்த் மினிஸ்டர் அவர் கொடுத்தீங்க மொத்தமாக பையனுக்கு மகனுக்கு மட்டும்தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி பாட்டாளி மருமகள் கட்சியின் பேரை மாதிரி போகலாம் ஏன் அந்த இந்த சமுதாயத்திலையோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியிலையோ ஒரு பெண்மணி கூட இல்லையா சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவி கொடுக்கணும் எம்பிசிட்டு இருபத்தஞ்சு தியாகிகள் உயிரை விட்டதுனால தான் நீங்கள் சோறு திங்கிற இருபத்தஞ்சு பேர் உயிரிட்டுறதுனால தான் அன்புமணி நீ மூணு வேலை சோறு திங்க முடியுது அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் கூப்பிட்டு கொடுத்தா என்ன

அதுக்கு அடுத்த எலெக்ஷன் லோக்கல் பாடி எலக்ஷனல ஒரு நிற்க அவர் இப்படியே நிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க சமுதாய மக்கள் பாத்துக்கிட்டே இருப்பாங்க

ஒரு ஒரு காலேஜ்ல மெடிக்கல் அஞ்சு மெடிக்கல் சீட்டை வித்து சொத்து சேர்ந்தாருக்கும் ஒரு ஆயா வேலை வாங்கி கொடுத்தா கூட மாசம் பதினஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்கும் வாங்கி கொடுத்தாரு அந்த குடும்பத்துக்கு வரைக்கும் ஒரு லட்சம் ரூபா வருஷத்துக்கு நிதி கொடுத்தாரு பண்ணியர் சமுதாய அவர் மெடிக்கல்ல வந்து மினிஸ்டர் இருந்தாரு எத்தனையோ சமுதாய பலருக்கு செய்யறது மாதிரி பன்னியர் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு ஆயா வேலை ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி குடுத்துட்டாரு சார் அந்த சமுதாய அந்த குடும்பத்தை இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி தரேன்னு சொன்னார் சார் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு எங்க சார் வீடு வீடு இன்னும் கட்டி செங்கல் வச்சு அடிக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருந்தாருன்னா கூட அந்த குடும்பத்தோட லைவ்லிவுட் நடந்துருக்கும் எதுவுமே பண்ணல அந்த சமுதாயத்தை கைவிட்டு ஒரு ராமதாஸ் அவர்கள் தான் இந்த சமுதாயத்தை வச்சுதான் குழப்பம் நடத்துறாரு இன்னைக்கு எதனால வந்து அவர் ரெண்டு கட்சி கூட மாறி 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 கூட்டணி போறது எந்த தைரியத்து போறாரு எந்த சமுதாயம் ஒரு பின்னாடி இருக்குன்னு அவர் கூட்டணி போறாரு ஒன் இயர் வாக் அவர்கிட்ட இருக்குன்றதுனால தானே போறாங்க மற்ற சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா அவர் வன்னியரான வாக்கே இப்போ இழந்து நிற்கிறாரு அப்படி இருக்கும்போது நீங்கள் இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில பா பான சின்னத்தை தானே போட்டு உட்காந்துருக்காரு வன்னியர் வன்னியர் சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு அதியா பண்ணார் வன்னியர்கான கட்சின்னு சொன்னதும் ராமதா அன்புமணி அவர்கள் தான் இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான் அதான் அன்புமணி அவர்கள் சொல்றதை வச்சு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு பதிலே கிடையாது அவர் காலையில் ஒன்று பேசுவார் நைட் ஒன்று பேசுவார் மாற்றி மாற்றி பேசுறது அவரோட பழக்கம் சார் அதுதான் சார் ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசினாரு ராமதாஸ் அவர்கள் அவரு இன்னைக்கு பாஜக இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார் அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார் அது நீங்க கேள்வியா கேட்கிறதே வந்து தப்பான விஷயம் அவரு அவ்வளவு சீப்பான ஒரு அரசியல் அதை அவர் பையனுக்காக நீ கட்சியை நடத்துறாரு இன்னும் சில நாட்கள்ல கட்சியை கழிச்சிட்டு பையனை வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதிவு போகணும் ஒரு மினிஸ்டர் பதிவு எல்லா எலெக்ஷனுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ராஜபா சீட் கொடுத்து மினிஸ்டர் ஆக்கிடுங்க என் பையனால நின்று ஓட்டு வாங்கி எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலைச்சிருவார் சார் இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு அன்புமணி அவர்கள் வந்து தன்னிச்சையா ஒரு ஆள செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியா பேஸ் பண்ண வேண்டியது தானே ரெண்டாயிரத்தி பதினாறுல காடி வெட்டியார் இருக்கும் போது அத்தனை தொகுதியில வந்து இரண்டாம் இடத்துல வந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டாம் இடத்துல வந்து அறுவ இரு அம்பத்தஞ்சு தொகுதியில் இரண்டாம் இடம் வந்தது மிச்ச தொகுதிகளில் மூன்றாம் இடம் வந்தது அதே ஸ்டாண்ட்ல இன்ன வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எம்பி சாலிடாக அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார் எதுனால சார் விட்டாங்க அந்த இடத்த என்ன இல்லை அவங்க கிட்ட பாட்டாளி மக்கள் கிட்ட என்ன இல்ல தொண்டர்கள் இல்லையா ஓட்டு இல்லையா எல்லாமே இருந்தது எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிற்கிறவர் தானே இன்னைக்கு அனுப்ப முடியாது தேங்க்யூ நன்றி நன்றி